உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த குரோதி வருடத்துடைய கடைசி மாதமான பங்குனி மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில், அதாவது மார்ச் மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. உத்திர நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கன்னி ராசியில் கும்ப லக்னத்தில் சூரிய பகவானுடைய திசையில் 159 டிகிரியில் தான் இந்த பங்குனி மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுது. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி மட்டும் நாம் வச்சு பேசுகிற மாதிரி இருந்தால் இது உங்களுக்கு வந்து பாதகமான நேரம்தான். ஏன்னா 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு விரையச்சனி, 15ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு வந்து ஜென்மச்சனி ஆரம்பமாகுதுங்க. அது உங்களுக்கு வந்து பாதகம்தான் இல்லையா? ஆனால் நாம் பார்க்குறது மாத பலன். அந்த மாத பலன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அதாவது நவகிரகத்திலேயே சுபகிரகம் அப்படின்னு சொல்கிறவர் யாருன்னா குரு பகவான் தான் இல்லைங்களா? குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியாக கொடுத்துருவார் நம்ம சொல்கிறோமா இல்லைங்களா? சனி பகவானுடைய பார்வை பார்த்தீங்கன்னா அவர் பார்க்குற இடத்துக்கு மட்டும்தான் நல்லது செய்வார். ஆனால் குரு பகவான் வந்து அப்படி இல்லை, இருக்கும் இடத்துக்கும் நல்லது செய்வார், பார்க்கும் இடத்துக்கும் பலன் கொடுப்பார், தன்னோட சொந்த வீட்டுக்கும் நல்லது செய்வார். இதுதான் குருவுடைய வேலை. அப்போ தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் எப்பயுமே ஒரு ஸ்பெஷல் தான், நல்லது பண்ணிட்டு தான் இருப்பார். ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குரு மிதுன ராசிக்கு போகிறாரு அடுத்தது. ஏன்னா இப்போ ரிஷப ராசியிலிருந்து நல்லது பண்ணுறாரு, அடுத்தது மிதுன ராசிக்கு போய் நல்லது பண்ணுவார். ஒன்று. அதுக்கு அடுத்தது பார்த்தா குருவுடைய பார்வை 5, 7, 9. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிஷப ராசியிலிருந்து 5ஆம் இடமா கன்னி ராசி பார்க்குறாரு, 7ஆம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசி பார்க்குறாரு, 9ஆம் இடமா பார்த்தா மகர ராசி பார்க்குறாரு. அப்போ அந்த 3 வீட்டுக்குமே நல்லது பண்ணுவார். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு இப்போ குரு பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? 3ஆம் இடத்துல இருக்கிறார். ஜென்மஸ்தானத்துக்கும் அதே மாதிரி 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் பொதுவாக சுயத்தொழில் செய்கிற, ஏன்னா 10ஆம் இடம்னா சுயத்தொழில், அடிமை தொழிலுக்கு 6ஆம் இடம். பொதுவாக சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு 6ஆம் இடம் சொல்லுவாங்க, சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு 10ஆம் இடம் சொல்லுவாங்க. அப்போ ஜென்மஸ்தானத்துக்கும் 10ஆம் இடம் சுயத்தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 3ஆம் இடத்துல சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தில் இருக்கிறது. சத்தியமாக ஒரு அருமையான ஒரு பலம். உங்களுக்கு வந்து இந்த ஏழரை சனி மட்டும்தான் உங்களுக்கு சிரமப்படுத்துகிறாரே தவிர மற்றபடி இந்த குரு பகவான் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உதவி பண்ணிட்டு தான் இருக்கிறார். இதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அது உங்களுக்கு 3ஆம் இடத்துலேருந்து உதவி செய்கிறார். 3ஆம் இடம்னா சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தில் கொடுக்குறாரு. ஏதோ ஒரு தைரியத்தை கொடுத்துட்றாரு உங்களுக்கு. முடியும், நம்புங்க, இப்படி போங்க, இப்படி வாங்க, இது செய்யுன்ற மாதிரி ஏதோ ஒரு திறமை யோசனை நிறைய தோணுது, செயல்படுத்த முடியல. அதாவது ஏதோ ஒரு சூழ்நிலையில் மனசுக்குள்ள ஒரு போராட்டம், சரிங்களா? இப்படி இருக்கும்போது குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. எப்போ கல்யாணம் ஆகும், எப்போ குழந்தை பாக்கி இருக்கும், எப்போ என் கடன் கட்டி நான் வெளியில் வருவேன், எப்போ எனக்கு வந்து சொந்த மண்மனை நான் வாங்குவேன், எப்போ கடன் இல்லாத நான் சந்தோஷமாக இருப்பேன், எப்போ என் குடும்பத்தில் வந்து எல்லாம் ஒத்துமையாக சேருவோம், நிறைய கேள்விகள் உண்டு. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற ஒவ்வொரு கேள்வியுமே உங்கள் மனசுக்குள்ளார இப்போ வரைக்கும் ஒரு போராட்டமாக தான் இருக்குது. மாறும். மாறுறதுக்கு உண்டான வழி இந்த பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிட்டாருன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஜென்மத்தில் சனி வந்துட்டார் அப்படின்னா இதில் உங்களுக்கு திசா புத்தி ஒன்று இருக்குது இல்லைங்களா? ஒரு மனிதனுடைய தலையெழுத்து நிர்ணயிக்கிறது என்ன? திசா புத்தி தான். அப்போ அந்த திசா புத்தி எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த பலன்களை கண்டிப்பாக கொடுத்து விடுவார், சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது 2ஆம் இடத்துக்கு அதிபதி, அதே மாதிரி 9ஆம் இடத்துக்கு அதிபதி. ஏன்னா 2ஆம் இடம்ன்றது தனஸ்தான குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியும், 9ஆம் இடம் பிதுருஸ்தானம் பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாய் பகவான் இப்போ உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார். 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் மாதிருஸ்தானத்தில் இருக்கிறார். நல்லது தான். இப்போ அம்மாவுக்கு வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும். உடல் உபாதி கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட இதுக்கு மேலே கொஞ்சம் சரியாயிடும். அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் இதுக்கு மேலே கொஞ்சம் மாறும், பயப்பட தேவையில்லை. ஏன்னா அம்மாவோட இடம் தான் 4ஆம் இடம். அப்போ அவங்களுக்கு உடல் உபாதிகள் விலகும். ரெண்டாவது ஹெல்த்து நல்லாயிருக்கும். அவங்களுக்கு வேலை செய்கிறவங்களா இருந்தால் சம்பள உயர்வு, கைத்தட்டல், பாராட்டுகள், ஓரளவுக்கு பட்டம் பதவி ஓரளவு கிடைக்கிறது கூட வாய்ப்பு உண்டுங்க. ஒன்றாச்சுங்களா? அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா தைரிய ஸ்தானத்துக்கும் ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். பொதுவாக வந்து உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறவரே யாருன்னா சுக்கிரன் தான். அதே மாதிரி உங்களோட உடல் உபாதியை சரியாக பார்த்துக்கிறவர் யாருனாலும் இந்த சுக்கிரன் தான். அப்போ இந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ எங்கே உட்காந்துருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா ஜென்மத்திலே உட்காந்துருக்கிறார். ஆக மொத்தம் ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிர பகவான் உச்சமடைகிற ஒரே ஒரு வீடு எங்கன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசியில் தான். அப்போ மீன ராசியில் அவர் உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. அதே மாதிரி உச்சமடைஞ்சு இப்போ வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கலாமா மாற்றலாமா அந்த யோசனையில் நிறைய இருக்கும். ஆனால் இந்த ஏழரையில் வாங்கலாமா வேண்டாமா உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு செய்யுங்க, அது தப்பில்லை. ஏன்னா கிணறு வெட்டுறது, போர் போடுறது, வண்டி வாகனம் எடுக்கிறது, கூட்டுத்தொழில் பண்ணுறது, வண்டி வாங்கி ஓட்டி சம்பாரிச்சரல் நினைக்கிறது, முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி நம்ம வட்டிக்கு பணம் கொடுக்கறது, மற்றவங்களுக்கு உதவி செஞ்சால் கூட உபத்திரம் பேர் வரும். இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக நல்லதுங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா அடுத்தது உங்களுக்கு 4வது பாவகத்துக்கும் 7வது பாவகத்துக்கும் அதிபதி யாருன்னா புதன் தான். இப்போ மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி இருக்கிறாரு பார்த்தீங்களா, புதன் தான். புதன் பகவான் வந்து யாரை சொல்கிறோம்? கல்விக்கே அதிபதி புதன் தான். அதுக்கு தான் புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் நம்ம சொல்கிறோம். அப்போ புதன் பகவான் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீச்சம் அடைகிற ஒரே ஒரு வீடு எங்கன்னு பார்த்தீங்கன்னா அவரும் மீன ராசியில், உங்கள் ராசியில் தான். உங்கள் வீட்டில் வந்து யார் யார் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உச்சம் அடைகிறாரு, புதன் வந்து நீச்சம் அடைகிறார். ஆனால் இப்போ இந்த ரெண்டு கிரகமும் பார்த்தீங்கன்னா வக்கரம் அடைஞ்சிறார். ஏன்னா ஆல்ரெடி சுக்கிரன் வக்கரம் அடைஞ்சிட்டாரு, புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி 2ஆம் தேதி வக்கரம் அடைகிறார். அப்படி அடைஞ்சிட்டார் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நாம் என்ன பண்ணணும்னா நமக்கு விரலுக்கு தகுந்த வீக்கம் வச்சுக்கணும், அவ்வளோதான். அதாவதுன்றது ஒரு நம்ம பிள்ளைங்கள் நல்லா ஸ்கூலு சேர்க்கலான்ற ஆர்வம் இருக்கும். ஆனால் நம்மளால் முடியுமா? பின்னாடி சேர்த்துட்டு அவஸ்தைப்படக்கூடாது. மனசில் தோணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நினைக்கிறீங்க, பண்ணலாமா, பண்ணிட்டால் நமக்கு நாளைக்கு பிரச்சனை இல்லையா நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அது சாதகமாக இருந்தால் பரவாயில்ல, பாதகமாக போகும்போது கொஞ்சம் அவசரப்பட்டுட்டுமோ, பொறுமையாக இருந்திருக்கலாமோ ஞாபகம் வரும். அதே மாதிரி இந்த ஏழரை சனி இருக்கிறதுனால நிறைய பேருக்கு பங்கம், கெட்ட பேர், அவமானம், கொஞ்சம் சில சூழ்நிலையெல்லாம் வரும். இதனால் சிலருக்கு வாழ்க்கையில் தடைப்பட்டிருக்கணும், பிரச்சனை வந்திருக்கணும், பிரிவினையாக இருக்கணும். ஏன்னா சனியோடைய வேலை அதுதானே, நெண்டு விட்டு வேடிக்கை பார்ப்பார். அதனால் கொஞ்சம் பழக்க வழக்கங்களை கம்மி பண்ணிக்கிட்டு பேச்சுவார்த்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு, ஏன்னா நம்மளோட மூளை தான் நமக்கு மூலஸ்தானமே. அந்த மூளையை மற்றவங்களுக்கு யூஸ் பண்ணுறதை விட நமக்கு யூஸ் பண்ணுங்கள், நல்லது நடக்கும். ஏன்னா இது வரைக்கும் எப்படின்னா மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஓடி போய் நிற்கிறீங்க, ஆனால் நல்ல பேர் கிடையாது. அதனால் கொஞ்சம் நின்று நிதானமாக ட்ராவல் பண்ணுறது தப்பு இல்லை. ஒரு நிமிஷம் சிக்னலுக்கே நம்ம நின்று நிதானமாக யோசித்து போகும்போது நம்மளோட வாழ்க்கை இது எவ்வளோ பொறுமையாக போகணும் யோசிங்க, தப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது இப்போ 6ஆம் இடத்துக்கு அதிபதி தான் இந்த சூரியன். பொதுவாக சூரிய பகவான் எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதாவதுன்றது வந்து உங்களுக்கு சூரிய பகவான் மாத கிரகம்னு சொல்கிறவர் தான் அந்த சூரியன். அவரும் பாரு எங்கே இருக்கிறாரு? மீன ராசியில் தான், உங்கள் ராசியில் தான் இருக்கிறார். ஆல்ரெடி உங்கள் மீன ராசிக்கு ஃபஸ்ட்டு யார் வந்தாங்க? ராகு பகவான் வந்தார். ஒரு வருஷம் 4 மாதம் ஆகுது.
நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். இவர் தான் ராகு. வக்கர கிரகம்னா பின்னாடி தான் போவார், முன்னாடி போக மாட்டார். நிழல் கிரகம்னா அவருக்கு ராகு எதுக்கு வீடு கிடையாது, எந்த வீட்டில் இருக்கிறாரோ அவங்களுக்கு நல்லது பண்ணுவார். அதே மாதிரி இன்றைக்கி சாயா கிரகம்னா அவருக்கு என்ன கொடுக்கணும்னு தோணுதோ அது கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். குறைச்சி கொடுக்க மாட்டார், சேர்த்து கொடுக்க மாட்டார். அப்போ ராகு பகவான் உங்கள் ஜென்மத்துக்கு வந்து ஒரு வருஷம் 4 மாதம் ஆகுது. ஆனால் பெருசாக உங்களுக்கு ஒன்றும் பண்ணின மாதிரி இல்லை. ஏன்னா ஜென்மத்தில் வந்த ராகு கண்டிப்பாக பலன் கொடுக்க மாட்டார். சரிங்களா? அடுத்தது என்ன பண்ணிட்டாரு, சுக்கிர பகவான் வந்தார், வந்து உச்சம் அடைஞ்சிட்டார். அதனால் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் சண்டை, தாய் தந்தைக்குள்ளார கொஞ்சம் பிரச்சனை, பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பணத்தில் தான் கொஞ்சம் தேவையில்லாத குழப்பங்கள். இது எல்லாமே உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து உச்சம் அடைஞ்சு இப்போ வக்கரம் அடைஞ்சவர் பெருசாக ஒன்றும் சப்போர்ட் கொடுக்கல. மூணாவது வந்தவர் யாருன்னா புதன். அந்த புதன் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான்றது வந்து நீச்சம் அடைஞ்சிட்டார் உங்கள் வீட்டில். பங்குனி 2ஆம் தேதி வந்து வக்கரம் அடைகிறார். அப்போ வக்கரம் அடைஞ்சிட்டாருன்னா ஓரளவுக்கு இயல்பு நிலைக்கு திரும்புவார். அப்போ படிப்பு நல்லாயிருக்கும், அப்போ நிறைய யோசனை வரும், அந்த யோசனைக்கு தகுந்த புத்தியை கொடுத்துருவார். அப்போ நம்ம இது பண்ணினா நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் எடுக்கிற முடிவு எதுவுமே உங்களுக்கு சரியாக இருக்காது. செஞ்சுட்டு செஞ்சுட்டு தான் அவஸ்தைப்படுற மாதிரி தான் இருக்கும். அப்போ அந்த புதனோட இப்போ சூரியன் வந்து சேர்ந்துருக்கிறாரு பார்த்தீங்களா, மாத கிரகம்னு சொல்லக்கூடிய பங்குனி மாதம் 1ஆம் தேதி சூரியனும் வந்துட்டார். அப்போ அந்த சூரிய பகவான் வரும்போது என்ன பண்ணுறாரு கரெக்டான்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூரியனும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி புதனும் ஒன்றா சேரும்போது புதன் ஆதித்ய யோகம் என்ற அதிர்ஷ்டம் ஒரு கட்டம் உங்களுக்கு சேருது. அப்படி சேரும்போது உங்கள் ராசிக்கு உங்களுடைய தேவைகள் மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி காசு வேணுமே வாங்கிக்கோன்னு சொன்னால் கூட அவங்க வாங்கிக்குவாங்க, கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு நேரில் போய் கேட்டால் கூட அது கிடைக்காது. அப்போ உங்களால் மற்றவங்களுக்கு பெனிஃபிட் உண்டு, லாபம் உண்டு, உங்களுக்கு நல்லது இல்லை. முடிஞ்ச வரைக்கும் இந்த ஏழரையில் பொறுமை, பொறுமை, பொறுமை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த உடைய அதாவது விரைச்சனி முடிகிற வரைத்துக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னொரு 15 நாள் இருக்குது. கிட்டத்தட்ட நான் என்ன சொல்கிறேன், பங்குனி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும். ஏன்னா சனி பகவான் விரைச்சனியில் இருக்கிறதுனால ஏதோ ஒரு வகையில் விரயம் பண்ணுவார். இப்போ ஆடு மாடு வச்சுருக்கிறீங்களா, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். பண்ணையம் பண்ணுறீங்களா, அதுலேயும் கொஞ்சம் பொறுப்பாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குடுக்கல் வாங்கல் இருக்கிறீங்களா, வரணும்னு நினைக்கிறது கொஞ்சம் லேட்டாகும். ஏன்னா விரைச்சனி எதுலையாவது ஒன்றும் நமக்கு விரயமாகும், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது, தப்பு இல்லை. ஆனால் என்ன, குரு வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவும் கிரக பரிமாற்றம் வாங்கி உக்காந்துருக்கக்கூடிய காலம் உங்களுக்கு ஒரு பலமாக இருக்கிறது யாருன்னா உங்கள் மனைவி மட்டும்தான். ஏன்னா யோசிச்சு பாருங்கள், அதாவது வந்து குரு எங்கே உட்காந்துருக்கிறாரு, ரிஷப ராசியில் உட்காந்துருக்கிறாரு. ரிஷப ராசி யாருடைய வீடு, சுக்கிரனுடைய வீடு. அப்போ சுக்கிரன் எங்கே உட்காந்துருக்கிறாரு, மீன ராசியில், உங்கள் வீட்டில். உங்கள் வீட்டுக்கு அதிபதி யார், குரு. அப்போ கிரக பரிமாற்றம் ஆயிருக்கிறாங்க. அப்படி ஆகும்போது என்ன ஆகுது, உங்களுக்கு பலம் மனைவி மட்டும்தான். ஒன்று தாய், கல்யாணம் ஆகலை அப்படின்னா தாய், கல்யாணம் ஆகியிருந்தால் மனைவி. சரிங்களா? அதே பிள்ளைங்க பெருசாக இருந்தாங்கன்னா பெண் பிள்ளைகள். இவங்களால தான் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட்டு பெனிஃபிட்டு கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இருந்தாலும் 100% மீன ராசிக்காரங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, தைரியம் உண்டு, திறமை உண்டு, சாதிக்கலாம் என்ற வைராக்கியம் உண்டு. ஆன்மீகம் சார்ந்தவங்க தான் மீனராசிக்காரங்க. கடவுள் நம்பிக்கை ஜாஸ்தி எப்பயுமே இருக்கும். மக்கள் நம்புறதில்லை. ஏன்னா அதுவும் மெயினாக பார்த்தீங்கன்னா ஜாதக ஜோசியில் நம்பி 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 கெட்டு போயிட்டீங்க. காரணம் என்னென்னா இந்த 7.5 சனியில் இந்த 2.5 வருஷம் அவ்வளோ குழப்பம். இது எல்லாமே கடலில் நீங்கள் பழம் சொல்கிற மாதிரி 3ல் ஒரு பாகம் இப்போ முடிய போகுது, இன்னும் 2 பாகம் ஜென்மச்சனி வரப்போகுது. எது செய்கிற மாதிரி இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகம் பார்த்துட்டு பண்ணுறது கண்டிப்பாக நல்லது. சரிங்களா? இருந்தாலும் நான் என்ன கேட்குறேன்னா, கேதுவுடைய பார்வை 7ஆம் பார்வை உங்கள் ராசி பார்க்குறதுனால காலை சுத்தின பாம்பு மாதிரி கொஞ்சம் உடல் உபாதி கொஞ்சம் கெடுக்கிறதுக்கு பார்ப்பார். அதனால் வேலை வேலைக்கு முதல்ல சாப்பாடு எடுத்துக்கோங்க, உணவு எடுத்துக்கோங்க. மெடிசன் டேப்லெட் போடுறவங்களா இருந்தால் வேலை வேலைக்கு போட்டுக்கோங்க. டைம் இல்லையா 4 இட்லி சாப்பிட்ற இடத்துல ஒரு 2 இட்லியாக சாப்பிட்ருங்க. முடிஞ்ச வரைக்கும் நவகிரகத்தை சுற்றுங்க, எள் தீபம் விளக்கு பொருத்துங்க, எள்ளும் சோறு கலந்து காகத்துக்கு வச்சுட்டு வாங்க. இது எல்லாமே உங்களுக்கு நல்லது. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது நம்மளுடைய இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் ஆப்ஷன் பட்டன் கொடுத்துக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.